நெஞ்சுக்கடாத்தா. நல்ல வார்த்தைக்கு உன் குடும்பத்துக்காக தான் வந்திருக்கேன், உன் பிள்ளைகளுக்காக வந்திருக்கேன், உன் குடும்பத்துக்காக வந்திருக்கேன். உன் பிள்ளைங்க நல்லா வாழணும்னு ஆசைப்படுறோம். உன் பிள்ளைகளுடைய பிரச்சனை முதல்ல தீர்த்து வச்சு கொடுன்னு கேட்டது தீர்த்து வச்சு கொடுக்கணுமா? அதே போல என்னுடைய நல்ல வார்த்தை கேட்டணும். எப்பவுமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருந்தா எப்படிதான் வாழ்றது? சொந்த பந்தத்தினாலே பிரச்சனை இருக்கு, கூட இருக்கவங்கனாலே பிரச்சனை இருக்கு, கூட இருக்கிறவங்கனாலே சொல்ற வார்த்தை புரியல, அதையும் சரியாக கொடுன்னு சரி பண்ணி கொடுத்துருவோம். உன் தெய்வம் கூட இருக்குதா இல்லையான்றதை பார்த்தேன். உன் தெய்வத்தோட அனுகிரகம் சுத்தமாக கிடையாது. உன் தெய்வத்தை பேச வச்சு கொடுத்துறேன், மறந்துடக்கூடாதா? வந்துடும் கண்டிப்பா. இன்னைக்கு நான் சொல்றது போல செஞ்சிரு. இன்னைக்கு நல்ல நிறைஞ்ச பௌர்ணமி, மறந்துடக்கூடாது. இன்னைக்கு போய் செஞ்சிரு. சொல்ற புரியல, நான் சொல்றதை செஞ்சிரு. அதே போல வருமானம் வெளியில கொடுத்து மாட்டிக்கிட்டு நிக்கிறீங்க, அதே போல நீங்களும் கொடுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு ஏற்படுத்தி கொடுன்னு கேட்டது. ஏற்படுத்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேத்தா? அதை தாண்டா வரும். நான் சொல்றேன்டா தான் வருமானம்லாம் சொல்லுவேன், இன்னும் பதில் சொல்லுவேன். சொல்ற வார்த்தை புரியல. அதே போல உன் தெய்வத்திட்ட நான் கண்டிப்பா சரியாகி கொடுத்துறேன், இன்னைக்கே தீர்த்து கொடுத்துறேன். நான் சொல்றதை போய் செஞ்சிரு, மறந்துடக்கூடாதா?
அது ஏற்றி போடுங்க.
என்ன பேச விடு, நான் சொல்றேன். நான் சொல்லலைன்னா நீ கேளு. அடே மகளே, நான் எவ்வளவு நல்லா கேளுங்க ஐயா, நான் முதல்ல வாக்கு பாடுறேன்டா. இல்ல நீங்க சொல்றதா இருந்தா நான் உங்களுக்கு சொல்ற தயார். எனக்கு அது ரொம்ப பிரச்சனையும் இல்லை, எனக்கு அதுதான் ரொம்ப நல்லது. நீங்க வாட்டில சொன்னா எனக்கு ரொம்ப நல்லது. நான் பாட்டில் உங்ககிட்ட கேட்டு கேட்டு நான் பாட்டில் சொல்லிக்கிட்டு இருந்தா எனக்கு ரொம்ப உண்மையில் நல்லதா இல்லையா? ஐயோ இவன் எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே, ஐயோ நம்ம பொய் சொல்லிட்டோம்னா இவன் நம்பவும் மாட்டாங்களே, அது இவன் என்னமோ பொய்ய சொல்றான், இவன் என்னத்தோ ஒண்ணு சொல்றான், நம்ம ஒண்ணுக்காக வந்து நிக்கிறோம்னு தான் நான் நினைப்பு வரும்.
யூடியூப்ல போடுவாங்க.
அப்படித்தானே? அப்படித்தானே? அப்ப என்ன சொல்ல விடு, உன் பிள்ளைகளை மாத்தி கொடுக்குறேன், ஒரு வருமானத்துல உட்கார வச்சு கொடுக்குறேன், திருத்தி முதல்ல கொடுக்குறேன். சொல்ற புரிஞ்சா? என்ன சொல்ல விட்டேன்னா சொல்லுவேன். நான் உன் பிள்ளைகளுக்காக வந்திருக்கேன்னு பதில் முதல் வார்த்தையை சொன்னேன். கவனிச்சே கவனிக்கல எனக்கு தெரியல. நான் எல்லாத்துக்கும் தீர்வு சொல்லுவேன். நான் கொடுக்குற கனி மூலியமா தான் ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லிக்கிட்டே வருவேன். சொல்ல புரியுதா? தண்ணி கொடுங்கய்யா, குடிக்க. என்ன வாக்க பாட விடுங்க, மறுபடியும் சொல்றேன், வாக்க பாட விடுங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஓடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. நீ நல்ல வார்த்தை ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைக்கணும்னு கேட்டு வந்து நிக்கிற. நீ நல்ல வார்த்தை வருமானம் இல்லாம நிக்கிற. நீ நல்ல வார்த்தை என் வருமானத்துல இப்போ ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு அதை தீர்த்து வச்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்க. ஏண்டா மகளே, நல்ல வார்த்தை உனக்கு நல்ல வார்த்தை கேட்டுடா சொல்ற புரியல. இதுதான்டா ஒவ்வொரு வார்த்தை. இப்படி சொல்லிட்டு அனுப்பலாம்ல, வீதி வச்சுட்டு போ போ போ, ஈஸியா சொல்லிடலாம்டா. படக் படக்குன்னு காமன் நேரத்தே அவ்வளவுதான்.
அந்த பையன் கொடுத்து.
இதுக்கா நம்ம இவ்வளவு தூரம் வர்றோம், இதுக்கா இவ்வளவு காசு செலவு பண்ணி வர்றோம்? இதைத்தாண்டா சொல்றாங்க. நீ போய் விழுந்துட்டு வா. எப்படி நீ போய் விழுந்துட்டு வா, உன் பிள்ளைக்காக வந்திருக்க, அப்ப போய் விழுந்துட்டு வா. அப்ப அதுல எப்படி காமன் நேரம் ஆயிருமா? ஆகுமா ஆகாதா? ஏன்னா அங்க இருக்கும் சிலை, நீ அங்க போய் விழுந்துட்டு ஓடி வர்றதுக்குள்ள மறுபடியும் என்னப்பா சொல்லுப்பா, சரி உன் பிள்ளைக்காக வந்திருக்க, இப்போ உன் பிள்ளை வெளிநாட்டு போகணும்னு ஆசைப்படுது, போய் விழுந்துட்டு வா. ஒரே விஷயம்தான், நல்ல வார்த்தை கவனிக்கணும், ஒரே விஷயம்தான். ஆனா நான் ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை. ஒரே விஷயத்த காமன் நேரம் பத்து நிமிஷம் ஆக்கலாம், ஆக்கலாம்ல. நான் எதுக்கு இவ்வளவு போராடணும் உங்ககிட்ட? வாய்ப்பே இல்லை. சொல்ல புரியுதா ஐயா? ஏய், நான் இயல்பான்னு பேசல, நான் கற்சிலை கிடையாது. நான் உங்களுக்காக வெளியில வந்து நின்றுட்டு வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் கொஞ்ச நேரத்துல ஓடி போயிருவேன், மறுபடியும் இங்க இருக்கவே மாட்டேன். நான் அடுத்தடுத்த அடுத்து போறவன், ஒரு இடத்துல நிக்கிற ஆள் கிடையாது. நான் ஊருக்கே காவல், உலகத்துக்கே காவல். படைக்கப்பட்டது இந்த காவ காக்கிறவனால படைக்கப்பட்டிருக்கு. அதாவது படைக்கப்பட்டதை காவ காக்கிறதுக்காக படைக்கப்பட்டிருக்கு. நான் தெரிஞ்சுக்கங்கய்யா, நிறைய விஷயம் யாருமே சொல்ல மாட்டாங்க, சொல்றேன் நான், காதுல வாங்கிக்கோங்க, அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. சரியாடா மகளே, அதெல்லாம் சரியாயிரும், சரியாக்கிடுவோம், திருத்திடுவோம், மாத்திடுவோம், வருமானத்துல உட்கார வச்சு கொடுத்துருவோம்.
சரி. ம். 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 ம்.
அதே போல வருமானத்தை கொடுக்க வச்சிருவோம்.
ம்.
உன் பிள்ளைகளுக்கு வருமானம் வேணும், அதை சரியாக்கிடுவோம், செஞ்சிருவோம் தாத்தா.
ஆமாம். ம். ம்.
ஒரு சுபகாரியம் நடக்கணும், நடத்தி கொடுத்துருவோம், மறந்துடக்கூடாது தாத்தா.
ம். சரி.
உடல் ரீதியா இப்ப பாதிப்பு இருக்கு வீட்டுல, அதை சரியாக்கிடுவோம்.
ஆமாம். ஆமாம்.
சரியாடாத்தா?
ஆமாம்.
அதே போல நல்ல வார்த்தை, வருமானமே இல்லைன்னு சொன்னேன், அதுக்கு தான் இதெல்லாம் செஞ்சுட்டா வருமானம் வந்துடும்.
ஆ. சரி.
எது பிள்ளைகளுக்கு வருமானம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், உன் வீட்டுல இருக்க வருமானத்தை சரியாகி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
அதே போல உன் தெய்வம் சுத்தமா இல்லை, அதையும் நான் இன்னைக்கு சொல்றது போல செஞ்சிருன்னு சொல்றேன்.
ம். ம்.
ஆனா அதெல்லாம் விளக்கம் சொல்லுவேன் எல்லாத்துக்கும்.
சரி.
சரிதானடா மகளே, பயப்படாத.
ம்.
இப்பயே நீ வீட்டுக்கு போயிருவ, தெரியாம தானே வந்தோம்னு சொன்னேன், ஆனா தெரிஞ்சிடும், பயப்படாத.
ம். ம். ஆமாம். ம்.
எப்படி தெரியாம வந்தா தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டேன், ஆனா பயப்பட தேவையில்லை.
சரி.
சரிதானே? பயப்பட தேவையில்லை.
ஆ.
சொல்ற புரிஞ்சா?
வீட்டில் ஒரே பிரச்சனை, பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு.
அட நீ அமைதியா தான்.
ஆ.
சரி, நல்ல வார்த்தை கிட்ட அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, கண்டிப்பா சரியாயிரும்.
ஆ.
கண்டிப்பா எந்த எந்த ஒரு பாதிப்பு இருக்காது. இனிமேல் குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது.
ஆ.
கண்டிப்பா நல்ல வார்த்தை கிட்ட நாற்பத்தி மூணு நாள்ல பெரிய மாற்றம் தெரியும்.
ஆ.
அதே போல நல்ல வார்த்தை வருமானத்தை நுப்பாட்டி கொடுத்துறேன். உன் தெய்வத்தை இன்னைக்கு நான் சொல்றது போல செய்யுது. அப்படி உன் வீட்டுக்கு போகணும், ஒரு சூடத்தை ஏற்று வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டு.
ஆ.
வீடு வாசல் முன்னால் வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா ஒரு முறை காட்டு.
ஆ.
இதை மூணு பங்கு அறுத்துக்க. உன்னை நெசம் தண்ணியில இருந்து வீடு புறம் தெளிச்சுக்க, உன்னை வீட்டு வாசல் முன்னால் தெளிச்சுக்க, உன்னை முகத்துல அடிச்சுக்க.
ஆ. சரி.
வீட்டுல இருக்க எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேர் அடிச்சுக்க.
சரி.
இதை அப்படி நல்ல வார்த்தையை சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்து. எல்லாமே பிள்ளைகளுக்கு முதற்கொண்டு எல்லாருக்காகவும், உடலுக்காகவும், அதே போல திருத்தி கொடுக்குறேன்றதுக்காகவும்.
ஆ. ம். ம்.
இதை மஞ்சள் துணியால முடிச்சு வச்சுக்க. பதினோரு ரூபா காணிக்கை அடிச்சுக்க. விடாம விளக்கு போடு நாற்பத்தி எட்டு நாளைக்கு. கண்டிப்பா நாற்பத்தி மூணு நாள்ல மாற்றம் தெரியும்னு சொன்னேன்.
சரி.
சரியாகி கொடுக்குறேன், வருமானத்தை நிப்பாட்டி கொடுக்குறேன். அதே போல கடன் இல்லாம வாழ வச்சு கொடுக்குறேன். முக்கியமா நல்ல வார்த்தைகள் இருக்கிற இடத்துல எந்த ஒரு பிரச்சனை பாதுகாப்பா பக்கபலமா வர்றேன். உன் குலதெய்வத்தை இன்னைக்கே வர வச்சு தரேன். இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை கண்டிப்பா உன் வீட்டுல நான் சொன்னதை செஞ்சிரு. நல்லா ஞாபகப்படுத்திக்க, ஞாபகமா வச்சுக்க, போயிட்டு வா.